நம்ம kalaignar tv ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் ஒரு பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
ம், மல்லிய சும்மா சொல்லக்கூடாது.
ம்.
காலையில ஓடி வந்து கேக் வேணும்னு நின்னப்போ நான் கூட சாதாரணமா தான் நினைச்சேன். ஆனா பாருங்களேன், அசத்திருக்கா.
அவளுக்கு மாமன்னா அவ்வளவு உசுறு.
ம்.
யாருகிட்ட கேட்டு இப்படி எல்லாம் பண்ணான்னு எனக்கே தெரியாதே.
டேய் டேய், அவ கில்லாடிடா. சின்ன தம்பி பிறந்த நாள அசத்திடணும்னு ஒரு வார்த்தை தான்டா சொன்ன. பாத்தியா, இவ்ளோ தூரம் பண்ணுவான்னு நானே எதிர்பார்க்கலடா.
மொத்த வருஷ பிறந்த நாளையும் மனசுல வச்சுக்கிட்டு ஒத்த பிறந்த நாள்ல கொண்டாடுறாங்களோ?
இருக்கலாம் சூர்யா. ஆமா, மல்லி எங்க?
எங்க?
இங்கதான்.
வா மாமா.
ஏ மல்லி, சொன்ன கேளு மல்லி.
அட
வேண்டாமா.
என்ன என்ன மாமோய், எவ்ளோ பெரிய சர்ப்ரைஸ் பண்ணி பெரிய ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கேன், எதுவுமே தெரியாத மாதிரி கேக் வெட்ட வேண்டான்னு தகராறெல்லாம் பண்ணிட்டு இருக்க.
ஏன் மல்லி இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க?
தேவையா தேவையில்லையான்னு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். நீ முதல்ல கூட வா, எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. வா வா மாமா, வா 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 மாமா.
மல்லி.
என்னடி கையோட இழுத்துட்டு வந்துட்ட?
ஏமா பாவம்மா மாப்பிள, அவருக்கு இந்த மாதிரி கேக் வெட்டுற பழக்கமெல்லாம் இருக்குதோ என்னமோ, நீ தான் கட்டாயப்படுத்துற.
அப்படிலாம் இல்லப்பா, டவுனுக்கு வந்து எல்லாம் பழகி இருப்பாரு இல்லையா மாமா?
சிட்டிக்கு வந்தா கூட மாறவே மாறாத ஆளு தான் நம்ம சின்ன தம்பி. புரிஞ்சுக்கோ மல்லி.
புரிஞ்சுக்கிறேங்க சார். இப்ப எனக்காக அவர் கேக் வெட்டி பழகிக்கட்டும். என்ன மாமா, ஒரு நாளைக்கு ஒரு கேக் தான் வெட்டுவீங்களோ?
சின்ன தம்பி, ஏன் அப்படியே நிக்கிற? மெழுகுத்தி அமைச்சிட்டு கேக்க வெட்டு. மல்லிகா சமைச்ச பிரியாணி வேற மணந்துகிட்டே இருக்குப்பா.
எரியிற மெழுகுவத்திய ஊதி அணைச்சிட்டு எப்படி கேக் வெட்டுறதுன்னு மாமா யோசிக்கிறாரு.
இதுல என்ன யோசனை? அதான முறை. சின்ன தம்பி அசத்து.
வெட்டு.
வெட்டுங்க மாப்ள.
Happy birthday to you. Happy birthday
to சின்ன தம்பி. Happy birthday to you.
புடி மாமா, இந்த மாமா வெட்டு. வெட்டு மாமா, வெட்டு.
வெட்டிட்டான் வெட்டிட்டான். டேய், கேக்க எடுத்து புடிச்சவளுக்கு ஊட்டி விடுறா. வெக்கப்படுறான். சூப்பர்.
சின்ன தம்பி, மல்லிகா கேக் எடுத்து ஊட்டி விடுறா.
வெக்கம்லாம் படாத சின்ன தம்பி. அவ ஆசாசைய எதிர்பார்க்கறா பாரு. அவ முகத்தை பாரு, பாவமா இருக்கு. ஊட்டி விடு. சின்ன தம்பி, ஊட்டி விடு.
நிறைய எடு.
அது ஊட்டு ஊட்டு.
ஊட்டி விடு, ஊட்டி விடு,
சாப்பிடுங்க தம்பி. அம்மா நீங்களும் தான் நல்லா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிடுங்க மாப்ள.
சின்ன தம்பியோட கைப்பக்குவம் தான் சூப்பர்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த பிரியாணி டேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் மல்லி தான் பெஸ்ட்ங்கிற மாதிரி இருக்கு.
அப்புறம் என்ன தம்பி, காப்பி கடை பக்கத்திலேயே ஒரு பிரியாணி கடை போட்டா போச்சு. என்ன சொல்ற?
நல்ல ஐடியா தான், நாங்க ரெடி.
தாராளமா. என் மாமா பக்கத்திலேயே நான் இருக்கிறதுக்கு என்ன வழி இருந்தாலும் சொல்லுங்க, நான் தயார்.
ஐஸ்வர்யா, தப்பான ஆளை போய் செலக்ட் பண்ணிட்டியே.
மாமா, எல்லாருமே பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குன்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுறாங்க. நீ என்ன இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல?
எனக்கு இப்ப பசி இல்ல, அதான் அப்புறமா சாப்பிட்டுக்கலாமேன்னு.
புடி
ஏய்
வேணாம், ஏற்கனவே வயிறு வேற ஒரு மாதிரி.
புடி மாமா, சாப்பிடு. கண்ட கடையிலயும் சாப்பிட்டா அப்படிதான் இருக்கும் மாமா. இது வீட்ல சமைச்சது, வயிறு வலிக்காது. புடி.
ம்.
ம்.
போதும், நானும் சாப்பிட்டு.
மத்தியானம் ஓடி போய் குஷியா கேக் வெட்டுவ, ஐசம்மா வாங்கிட்டு வந்த சட்டைய வக்கனையா போட்டு அழகு பாப்ப, வெந்தும் வேகாம இருக்க ஹோட்டல் சோற கொண்டா கொண்டான்னு கொட்டிப்ப. ஆனா இத்தனை வருஷமா கொண்டாடவே முடியாத என் மாமாவோட பிறந்த நாள ஆசாசையா ஏற்பாடு பண்ணி சந்தோஷமா கொண்டாட நினைக்கிற என்கிட்ட நீ முகத்தை தூக்கி வச்சுப்பியா? வேண்டாம் மாமா, என் பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா இருக்க பாரு. இல்லைன்னா நான் எப்படி வேணாலும் மாறுவேன், ஜாக்கிரதை. ம்,
super Malli,
thanks sir.
Biryani super சின்ன தம்பி. ம் பவித்ரா, பவித்ரா, பவித்ரா,
ஆ சூர்யா,
நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை?
இல்ல ஏன் தான் இந்த ஐஸ்வர்யாக்கு இப்படி புத்தி போச்சோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அந்த காதலுக்கு கண்ணு இல்ல, ஜாதி, மதம், பணம், அந்தஸ்து அது எதுவுமே பார்க்காதுன்னு சொல்றாங்க.
யார் சொன்னா? கதை எழுதுறவங்களும் கவிதை எழுதுறவங்களும் சும்மா அப்படி அடிச்சு விடுறாங்க. ஆனா இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் ஒண்ணு அப்படி இல்ல சூர்யா. கார் வச்சிருக்கானா, மாசம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறானா, முக்கியமா அவனோட அம்மா உயிரோடவே இருக்கக்கூடாது, அவ மண்டைய போட்டுட்டாளா, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் ஓகே இவனா லவ் பண்ணலான்னே முடிவு பண்றாங்க.
ஐஷு மட்டும் ஒரு விதி விலக்கு போல இருக்கு.
நானும் எவ்வளோ சொன்ன பவித்ரா, ஆனா எதையுமே அவ காதுல வாங்க தயாராகவே இல்லை.
அந்த அளவுக்கு சின்ன தம்பி அவளை மயக்கியிருக்கான்.
ஏய், இவன் மைக் இருக்கான்னு சொல்லு. சின்ன தம்பி தான் மல்லியோட ஊரை சுத்துறான், பர்த்டே கொண்டாடுறான், சீக்கிரமா அவளை கட்டிக்க போறதா சொல்றானே.
அதுவும் ஒரு மாதிரி குழப்பதான் செய்யுது.
என்ன சொல்ற?
ஆ, இல்ல நான் கன்ஃபார்மா சொல்லல, ஒரு யூகம்தான். எனக்கு சின்ன தம்பி மேல டவுட்டா இருக்கு சூர்யா.
எனக்கு அவன் மேல எந்த டவுட்டும் கிடையாது. நம்ம வீட்டு பொண்ணு தான் அப்படி நடந்துக்கிறா.
ம், அவ அப்படி கண்ணை மூடி காதலிக்கிற அளவுக்கு சின்ன தம்பி ஏதாவது பண்ணிருக்கணும் இல்லையா?
அப்படியா சொல்ற?
அவன் மாமன் பொண்ணு வந்துட்டா, அவளைதான் அவன் கட்டிக்க போறான்னு நானும் அவகிட்ட சொல்லிட்டேன். ஆனாலும் அதை அவ நம்பாம விடாப்பிடியா இருக்கான்னா சின்ன தம்பி அவளுக்கு ரகசியமா ஏதோ ஒரு ஹிண்ட், ஒரு உறுதி கொடுத்திருக்கணும்ல.
ம், இது உன்னோட பார்வை. ஆனா நான் எப்பவும் சின்ன தம்பியை சந்தேகப்படல. சரி, எதுக்கும் நான் அவன்கிட்ட வேணா பேசுறேன். நீ சொல்ற மாதிரி அவனுக்கு ஏதாவது பிளான் இருந்துச்சுன்னா அவன் பேச்சிலேயே அதை நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ஓ
ஆ, மல்லி, ஆ, ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்னியா? என்ன பேசணும்?
ஐசம்மா, இதை எல்லார் முன்னாடியும் என்னால பேச முடியாது. அதனாலதான் நான் உங்களை ஐசம்மான்னு கூப்பிடலாம்ல?
ம், சொல்லு.
ஆ, வேற ஒன்றும் இல்ல, என் மாமா சின்ன தம்பி விஷயமாதான் பேச கூப்பிட்டேன்.
ம், மேல சொல்லு.
என் மாமாவை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கும் தானே?
ம்.
அதானே பார்த்தேன். என் மாமாவை யாருக்கு தான் பிடிக்காது? என் ஊர்லயே என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் என் மாமா மேல ஒரு கண்ணு. என்கிட்ட பேசுற சாக்குல அவளுங்க என் வீட்டுக்கு வந்து என் மாமாவை சைட்டடிப்பாளுங்க.
அதனால உங்களுக்கும் என் மாமாவை புடிச்சு போனதுல ஒரு ஆச்சரியமும் இல்ல. அது சரி, பிடிக்காமையா அவருக்கு பர்த்டே கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடினீங்க?